இன்னைக்கு விடுதலைக்காக போராடிய மருது சகோதரர்கள் அவர்களை பற்றி வாழ்க்கை வரலாறு பற்றி பார்ப்போம். இந்த மருது சகோதரர்கள் எங்கே பிறந்தாங்கன்னா, இப்போது விருதுநகர் மாவட்டம் அழைக்கப்படுற நரிக்குடிக்கு பக்கத்தில் உள்ள முக்குளம் அந்த கிராமத்தில் பிறந்தாங்க. அவங்களுடைய தாய் தந்தையர் யாருன்னு பார்த்தோம்னா, மொக்க பழனிசாமி சேர்வை அவர்களுக்கும் ஆனந்தம்மாள் என்ற பொன்னாத்தாள் அவங்களுக்கும் வந்துட்டு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டில் வந்துட்டு டிசம்பர் பதினஞ்சில் வந்துட்டு பெரிய மருது வந்து பிறக்கிறாரு. அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் கழித்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு செப்டம்பர் இருபதுல இருபதுல வந்து சின்ன மருது வந்துட்டு பிறக்கிறாரு. பெரிய மருது வந்து அவர்கள் வந்துட்டு வெள்ளையாக இருப்பார். அதனால் அவர் வந்துட்டு வெள்ளை பெரிய மருது அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. சின்ன மருது அவர்களை வந்துட்டு பெரிய மருது அவர்களுடைய உயரத்தை விட சின்ன மருது அவர்கள் உயரம் வந்து கம்மியாக இருப்பார். அதனால் அவர் வந்துட்டு இளைய சின்ன மருது அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு வீரத்திலையும் வேகத்திலையும் ரொம்ப தைரியசாலியான ஆளுங்க. இவங்க வந்துட்டு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பாளையக்காரர்கள் எல்லாம் ஒன்றா சேர்த்ததுனால தான் வந்துட்டு ஆங்கிலேயர்களுக்கு வந்துட்டு மருது சகோதரர் மேலே ஒரு கோபம் வந்து அவர்களை அவர்களோடு வந்து அவர்களோடு வந்து போர் இட வந்துட்டு செய்கிறாங்க. ஆரம்பத்தில் வந்துட்டு சிவகங்கை சீமையில் உள்ள முத்து வடுகநாதர் அவர்கிட்ட வந்துட்டு தளபதியாக அவர்களுடைய இதில் வந்துட்டு சின்ன மருதுவும் பெரிய மருது அவர்களும் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் அப்படிங்கிற வந்துட்டு ஆற்காடு நவாப் வந்துட்டு ஜோசப் ஸ்மித் அப்படிங்கிறங்கிட்ட வந்துட்டு வரி வசூல் பண்ணுறதுக்கு பங்கிட்டு இது பண்ணிக்கிறாங்க. அப்படிங்கிற வந்துட்டு ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டில் வந்துட்டு ராமநாதபுரத்தை வந்துட்டு கைப்பற்றிடுறாங்க ஆங்கிலேயர்கள். கைப்பற்றணும் அந்த உடனே வந்துட்டு சிவகங்கை மேலேயும் போர் தொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த போர் வந்துட்டு எதிர்பாராத போராக அமைஞ்சிருது. அதில் வந்துட்டு முத்துவ முத்துவடுகநாதர் வந்துட்டு சுட்டு கொல்லப்படுகிறார். உடனே வந்துட்டு வேலு நாச்சியார், அப்புறம் வே அவங்களுடைய மகள் வெள்ளாத்தாள், அப்புறம் தாண்டவராய பிள்ளை, மருது சகோதரர் எல்லாருமே வந்துட்டு அப்போது இறந்ததுனால இறந்ததுக்கு முத்துவடுகநாதர் இறந்து போனதுக்கு அப்புறம் வேலு நாச்சியார், அவங்களுடைய மகள் வெள்ளாத்தாள், அப்புறம் அமைச்சர் தாண்டவராய பிள்ளை, மருது சகோதரர் இவங்க எல்லாம் வந்துட்டு திரு திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள விருப்பாட்சி காட்டுக்குள்ள போயிட்டு தலைமறைவாயிடுறாங்க ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டில். அதுக்கப்புறம் தலைமறைவானதுக்கப்புறம் அந்த ஆயிரத்தி எழுபது எழுநூத்தி எழுபத்தி ஒம்போதில் வந்துட்டு ஆற்காடு நவாப்பு, அப்புறம் தொண்டைமானு, கும்பினியார் இவங்க எல்லாரையுமே வந்துட்டு போரிட்டு ஜெயிச்சு மறுபடியும் வந்துட்டு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதில் வந்துட்டு வேலு நாச்சியார் அவர்களை வந்துட்டு அரியணையில் ஏற்றுறாங்க. அந்த போரில் வந்துட்டு சோழவந்தானில் தொடங்கி சிலைமான், மணலூர், திருப்புவனம், முத்துநேந்தல், அப்புறம் மானாமதுரை, நம்ம இங்கெல்லாம் வந்துட்டு மானாமதுரையில் வந்துட்டு போர் பயிற்சியே இல்லாதவங்க வச்சு அவங்கள வச்சு அவங்களையும் லாஸ்ட்டில் வந்துட்டு திண்டுக்கல்லேருந்து மேற்க வந்துட்டு ஹைதர் அலி அவங்களையும் வந்து அவங்களுடைய உதவியினால வந்துட்டு ஆங்கிலேயரை வந்துட்டு வீழ்த்தி வேலுநாச்சியார் அவர்கள் வந்துட்டு அரியணை ஏற்றுறாங்க. அரியணை ஏற்றதுக்கப்புறம் மருது மருது சகோதரர்களுக்கு வந்துட்டு தெய்வ பக்தியும் அதிகம். அதாவது காளையார் கோவில், குன்றக்குடி போன்ற கோயில்கள்லாம் வந்துட்டு காளையார் கோவில் கோபுரம்லாம் கட்டி கொடுத்தது வந்துட்டு சின்ன மருதும் பெரிய மருதும் அவர்கள் தான். குன்றக்குடி போன்ற கோயில்களுக்கும் வந்துட்டு அதிகமான நல்லதும் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சின்ன மருது அவர்கள் வந்துட்டு இளமை பருவத்திலேயே வந்துட்டு அவருக்கு வந்துட்டு அந்த ஆட்சி செய்கிறவருடைய திறமை, புத்திசாலித்தனம் எல்லாமே அதிகமாக இருந்துச்சு. சின்ன மருது அவர்கள் வந்துட்டு திருச்சியில் வந்துட்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் வந்துட்டு ஜூன் பன்னிரெண்டில் வந்துட்டு ஜம்புத்தீவு பிரகடனம் வந்துட்டு அறிவிக்கிறார். அதில் வந்துட்டு ஊமத்துரை, சிவந்தி தம்பி, மீனாங்குடி முத்துக்கருப்பத்தவர், அப்புறம் சந்திரக்குடி மாரியப்பன் சேர்வை சாரி மயிலப்பன் சேர்வை, விருப்பாச்சி கோபாலர் போன்றவங்க எல்லாருமே வந்துட்டு இணைஞ்சு சம்புத்தீவு பிரகடனம் அப்படின்னு அறிவித்து அதில் வந்துட்டு ஒரு குறிப்பே வந்துட்டு விடுறாரு சின்ன மருது அவர்கள் வந்துட்டு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்திய ரத்தம் ஓடுற அனைத்து மக்களும் வந்துட்டு இந்த போராட்டத்தில் கலந்து ஆங்கிலேயர்களை வந்து நம்ம வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி அந்த மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வையும் ஒரு போர்க்குணத்தையும் ஏற்படுத்துகிறாரு சின்ன மருது அவர்கள். இவங்களுடைய இதில் வந்துட்டு உதயப்பெருமாள் கவுண்டர் அப்படின்னு ஒரு தலைவர் இருக்கார், தளபதி. அவர் வந்துட்டு திருப்பாச்சேத்தியில் வந்துட்டு அம்பலகாரா வந்துட்டு மருது சகோதரர் வந்துட்டு நியமிக்கிறாங்க. இவர் வந்துட்டு துப்பாக்கி சுடுறதுல வல்லமையானவர். அதனால் வந்துட்டு இவர் வந்துட்டு துப்பாக்கி கவுண்டரு அப்படின்னு கூட அழைப்பாங்க. இவர் வந்துட்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் வந்துட்டு அக்டோபர் ஒன்றில் வந்துட்டு காளையார் கோவில் முன்பு வந்துட்டு துப்பாக்கியால் சுட்டு இறந்து போயிடுறாரு உதயபெருமாள் கவுண்டர் அவர்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று மே இருபத்தெட்டில் வந்துட்டு ஆங்கிலேயர்களுக்கும் மருது சகோதரர்களுக்கும் இவங்கெல்லாம் வந்து போர் நடக்குது. அப்போ இங்கே போர் நடக்கும்போது புதுக்கோட்டை தொண்டைமான் அவர்கள் வந்துட்டு ஆங்கிலேயர்களுக்கு வந்துட்டு உதவி செய்கிறார். உதவி செஞ்சு ஆங்கிலேயரோட போருக்கு ஆங்கிலேயரோட இணைஞ்சு மருது சகோதரர்களோட வந்துட்டு போர் இருக்கு ஆங்கிலேயருக்கு வந்து ஒரு உதவியாக இருக்கார். இதுதான் வந்துட்டு சிவகங்கை சீமையுடைய அரசினுடைய கடைசி காலகட்டம்னு சொல்லலாம். அப்போ வந்துட்டு சின்ன மருது பெரிய மருது அவர்கள் வந்துட்டு காட்டுக்குள்ளே ஒளிஞ்சிருக்காங்க. அவங்கள வந்துட்டு ஒத்தக்காடு பகுதியில் வந்துட்டு சின்ன மருது வந்துட்டு கருத்தனான் அப்படிங்கிற வந்துட்டு காட்டி கொடுத்து சின்ன மருது வந்து அவர்கள் வந்து சுடப்படுறாரு. சுடப்பட்டதுக்கப்புறம் சின்ன மருது பெரிய மருது அவர் வந்துட்டு கைது செய்யப்படுறாங்க. யாராலன்னா கலோனல் அக்னியூ அப்படிங்கிறவளை வந்துட்டு கைது செய்யப்படுறாரு. அதுக்கப்புறம் வாளுக்குவேலி அம் அம்பலர் அவங்கெல்லாம் வந்துட்டு மருது சகோதரர்களை வந்துட்டு விடுதலை செய்யறதுக்கு வந்துட்டு போராடுறாங்க. இருந்தாலும் மருது சகோதரர்கள் வந்துட்டு இருபத்தி நாலு பத்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் வந்துட்டு தூக்கிலிடப்படுறாங்க. மருது சகோதரர்களை வந்துட்டு பிடிக்கிறதுக்கு ஆங்கிலேயர்கள் பண்ண யுக்தி என்னன்னா, ஆங்கிலேயர்கள் வந்துட்டு சாரி பெரிய மருது சின்ன மருது வந்துட்டு குலதெய்வமாக வழிபடுற காளையார் கோயில் உள்ள காளீஸ்வரர் கோயிலை வந்துட்டு குண்டு வச்சு தகர்த்துருவோம், நாளைக்கு ம மறுநாள் மாலை பொழுதுக்குள்ளே வரேன்னா குண்டு வச்சு தகர்த்துருவோம் அப்படின்னு சொன்னதுனால பெரிய மருது வந்து சின்ன மருதுகிட்ட சொல்றாரு, நம்ம அழிஞ்சாலும் நம்ம கட்டின இந்த கோயில் வந்துட்டு என்னைக்கும் நிலைச்சி நிற்கணும் அப்படின்னு சொல்லி பெரிய மருது வந்துட்டு சின்ன மருதுகிட்ட சொல்லவும், சரி நம்ம போய் சரணடைஞ்சிடலாம் அப்படின்னு தான் போய் வந்துட்டு சின்ன மருதும் பெரிய மருதும் போயிட்டு சரணடைஞ்சாங்களே தவிர அவங்களா வந்துட்டு சின்ன மருதும் பெரிய மருதும் வந்துட்டு கைது செய்ய முடியல.
இருபத்தி நாலு பத்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் வந்துட்டு சின்ன மருது பெரிய மருது வந்துட்டு தூக்கிலிடுறாங்க. ஆங்கிலேயர்கிட்ட ஒரு கோரிக்கை ஒன்று வைக்கிறாங்க. எங்களுடைய நாங்கள் தூக்கிலிடப்பட்டாலும் எங்களுடைய தலைகள் வந்துட்டு காளையார் கோவில் முன்பு வந்துட்டு புதைக்கப்பட வேண்டும் அப்படின்னு. அதையும் வந்துட்டு ஆங்கிலேயர் வந்துட்டு செஞ்சு காளையார் கோவில் முன்பு வந்துட்டு இப்போவும் வந்துட்டு அவருடைய நினைவிடங்கள் வந்துட்டு அமைக்கப்பட்டிருக்கு. காளையார் கோவில் கா காளீஸ்வரர் கோயிலுக்கு உள்ளே வந்துட்டு சின்ன மருது பெரிய மருது இவங்க ரெண்டு பேருக்குமே வந்துட்டு சிலைகளும் இருக்குது. இவங்க தூக்கிலிட போகும்போது வந்துட்டு இவங்க கூட வந்துட்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட விடுதலை தலைவர்களும் வந்துட்டு இருந்தாங்க. இதில் துரைசாமி சின்ன மருது அவர்களுடைய இளைய பையன் அவர்களை மட்டும் வந்துட்டு நாடு கடத்தி பினாங்கு, இப்போ உள்ள மலேசியாவில் உள்ள பினாங்கு அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டு நாடு கடத்திடுறாங்க. நம்ம இப்போ இன்னும் வந்துட்டு அடுத்து வந்துட்டு சின்ன மருது உடைய மகனும் துரை துரைசாமி அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, அடுத்து மருது சகோதரர்களுக்கு ஏற்பட்ட சாபங்கள் எல்லாத்தையும் அடுத்த பதிவுகளில் வந்துட்டு நம்ம பார்ப்போம்.